துளாராசி அன்பர்களே, நவம்பர் மாதம் எப்படி இருக்கும்? உங்களுக்கு யோக பலனை தரக்கூடிய அனுகூலமான கிரகங்கள் என்னென்ன? கவனமாக இருக்கும்படி அவயோக பலன்களை தரக்கூடிய கிரகநிலை இந்த மாதத்தில் ஏதாவது இருக்கிறதா? இந்த மாதத்தின் அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு எது? இவற்றையெல்லாம் பார்க்க போகிறோம். முதல்ல சாதக பலன்கள், யோக பலன்கள். ஃபஸ்ட்டு இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல ஆடை, அணிகலன்கள், அலங்கார பொருட்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. நீங்கள் அழகாக போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். இது என்ன பலன் சுவாமி, திடீர்னு எப்படி ஒருத்தர் அழகாவாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதாவது ஒருத்தருக்கு பிரச்சனையாகக்கூடிய காலகட்டத்தில் ஒரு விபத்து காரணமாகவோ ஒரு நோயின் காரணமாகவோ அவருடைய தோற்றம் மாறிடும். அழகாக இருக்கக்கூடிய ஒருத்தர் விகாரமான தோற்றத்துக்கு போகிறத கூட நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம். இதெல்லாம் கிரகங்களால் நடக்கக்கூடியது தான். இந்த மாதிரியான தசாபுக்தியில் இப்படிப்பட்ட கோச்சாரத்தில் இவருக்கு இது போல் நடக்கணும் அப்படின்றது இருக்கிறது. அதுபோல் இப்போ உங்களுக்கு அழகாகக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. அழகாகிறதுனா என்னென்னா ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். அதாவது உள்முகமாக அகம்புறம்னு சொல்லி ரெண்டு இருக்குது. புற அழகு, அக அழகு. அக அழகை தரக்கூடிய கிரகம் எது அப்படின்னு கேட்டால், நவ கிரகங்களில் முழுமையான சுபர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ரெண்டு பேர் வருவாங்க. ரெண்டு அணிகளுடைய தலைவர்னு எடுத்துக்கிட்டா ரெண்டு பேர் வருவாங்க. அவங்க யாருன்னா குரு மற்றும் சுக்கிரன். குருவுடைய பலம் மிகச்சிறப்பாக இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு அக அழகு வரும். அவருக்கு இந்த யார் மேலேயும் காழ்ப்புணர்ச்சி, வஞ்சம், பொறாமை, பழி வாங்கணுன்ற எண்ணம், போட்டி இதெல்லாம் இருக்காது. தப்பன்னா கூட மன்னிச்சுடுவார். போனால் விட்றா, போனால் போகிறான், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம நேரம் கஷ்டப்பட வேண்டியது இருக்குது, அவன் புரிஞ்சுப்பான், விடு பகவான் பார்த்துப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்போ அக அழகு அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். புற அழகு யார் கொடுப்பாருன்னு கேட்டால், இப்போ நம்ம சொன்னதுலேருந்து புரிஞ்சிட்ருக்கோம் நிறைய பேருக்கு. அப்போ குருவுக்கு சமமான இன்னொருத்தர் யாருன்னா சுக்கிரன். சுக்கிரபலம் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் வெளியில் அழகு இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்போது அவங்களுக்கு உள்ள அழகு இருக்காதா அப்படின்னு கேட்டால் அது வேற. அது டீட்டெயிலாக நம்ம ஹாரோஸ்கோப் அனலைஸ் பண்ணும்போது தெரிஞ்சுக்கலாம் இண்டிவிஜுவலாக. ஆனால் இப்போ சுக்கிரன் உங்களுக்கு நல்லா இருக்கார். அதனால் உங்களை நீங்கள் இன்னமும் மெருகேற்றி கொள்ள முடியும். நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த மாதத்தில் நிறைய மேக்கப் போடுறது, பார்லருக்கெல்லாம் போகிறது, நல்ல புது ட்ரெஸ் எல்லாம் எடுக்கிறது, ஜுவல்ஸ் எல்லாம் எடுக்கிறது.